Hi, welcome to N M Eats. நான் இன்றைக்கு வந்து ஒரு ஆக்கின கறி வைக்க போகிறேன். உங்களுக்கு எல்லாம் ஃபனியாக இருக்கும், ஆக்கின கறியா, கறியெல்லாம் ஆக்குறது தானே அண்டு. நோ, இது என்னண்டா திருக்க மீனில் எங்களுக்கு முந்தி யாழ்ப்பாணத்தில் அந்த கரூர் பக்கம் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து காய்ச்சி கொண்டு வந்து தாரது. So tasty. அது என்ன மெத்தடண்டா, திருக்க மீனுக்கு கத்தரிக்காய், மரவள்ளி கிழங்கு, மாங்காய் போட்டு ஒரு குழம்பு. Right, so tasty. அப்போ நாங்கள் அவையில சொல்கிறேன், என்ன கறியெல்லாம் ஆக்குறதானே, என்ன ஆக்கின கறின்றீங்கண்ட. ஸோ அவையில நேம் வந்து ஆக்கின கறி. ஸோ நானும் அதை ஆக்கின கறி என்று உங்களுக்கு மேக் பண்ணி காட்டுறேன், நீங்களும் பார்த்து மகிழுங்கள். ரைட், இப்போ இதுக்கு வந்து தேவையான பொருட்களை பாருங்கோ. எங்களோட தோட்டத்து மாங்காய், செம்பாட்டு மாங்காய். ரைட், இந்த மாதிரி அவ்வளவு காய்க்கையில் ஒன்று ரெண்டு விழுந்து கிடக்கும், குரங்கெல்லாம் காய்க்கிறது எல்லாத்தையும் திண்டுடுது. ஸோ செம்பாட்டு மாங்காய் வெட்டி வச்சேன். இந்த மரவள்ளி கிழங்கு நான் பியூர் பண்ணினது கொஞ்சம் ஸ்பாயிலாக போயிட்டுது முக்கால்வாசியும். அப்போ மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் வெட்டி வச்சிருக்கிறேன். ரைட், ரெண்டு கிழங்கை வேண்டி வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்கு மறந்துட்டேன் நான், முக்காசியும் ஸ்பாயில். எனக்கு கத்தரிக்காய் அது கடைசியில் நான் வெட்டி போடுறதுக்கு வச்சுருக்கேன். முதலே போட்டால் கயர் ஊறிடும். ஸோ ஆஃப்டர் that பாருங்கோ, உள்ளி, கருவேப்பிலை, வெங்காயம், முதலாம் பால், ரெண்டாம் பால், வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகு வதக்கிறதுக்கு வெந்தயம் போட்டுத்தான் வேணும், மோஸ்ட்லி மீனுகளுக்கு போடுறது. உப்பு, எங்கட ஸ்பெஷல் நல்லெண்ணெய், இது செக்கில் அரைச்ச நல்லெண்ணெய், கோல்ட் ப்ரெஸ் நல்லெண்ணெய் அண்டு தான் நான் யாழ்ப்பாணத்தில் வேண்டுற. ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் மக்களை, ரெண்டாவது பொத்தலும் ஃபினிஷாக போகுது. அப்போ இவ்வளவு தான் இதுக்கு போட்டு, மற்றது மஞ்சளும் மிளகாத்தூளும் அதை நான் பிறகு போடைக்க நீங்கள் பாருங்கோ. மற்ற எங்கட திருக்க மீனை நான் வெட்டி மஞ்சள் போட்டெல்லாம் கழுவி வச்சிருக்கிறேன், அதையும் காட்டுறேன். இங்கே பாருங்க மக்களே, திருக்க மீன் இறைச்சி மாதிரி இருக்குது, வெட்டி வச்சிருக்கிறேன். ஏதோ கருவா திருக்கேன்னு சொன்னாங்க. எனக்கு திருக்க மீனில் எது நல்ல எது கூடான்னு தெரியாது. பட் அவங்க சொன்னாங்க கருவா திருக்க நல்ல மண்டு கால் கிலோ என்னமோ த்ரீ ஹண்ட்ரட் போட்டாங்க. எனக்கு ஒரு ஆளுக்கு தானே. ஸோ இவ்வளவுத்தையும் நான் வெட்டி வச்சிருக்கிறேன். மரவள்ளி கிழங்கும் அவ்வளவு தேவையில்லை. ரெண்டு கிழங்குல ஒன்றரை கிழங்கு கிட்ட ஸ்பாயிலாக போயிட்டுது, பழுதாக போயிட்டுது. ஸோ மரவள்ளி கிழங்கு, கத்தரிக்காய், மாங்காய், திருக்க நீங்கள் இந்த ஆக்கின கறியை நீங்களும் பார்த்து மகிழ்ந்து நீங்களும் செய்து மகிழுங்கள். ஸோ நான் இப்போ பார்க்க போகிறேன். முதல் வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, அந்த மரவள்ளி கிழங்கை கொஞ்சமாக அவிய விடுவோம். ஏனெண்டா அது வந்து மாங்காய் போட்டால் அவிய விட மாட்டார், மாங்காய் பெருசாக. ஸோ நான் மரவள்ளி கிழங்கு முதல் கொஞ்சம் அவிய விட போகிறேன் மக்களே. அதுக்கப்புறம் அதை கொட்டி வச்சுட்டு தான் தாளிச்சிட்டு நம்மளோட கத்தரிக்காயை போட்டு கடைசியில் மாங்காய் போடுவேன். ஸோ மரவள்ளி கிழங்கையும் கத்தரிக்காயும் அவிய விட்டாலும் அதுவும் நல்லா. ஸோ நான் முதல் இதை வதக்க விட்டு போட்டு வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் எங்களோட பெருஞ்சீரகம் கடுகையும் வதக்குவோம், வெந்தயமும் போட்டு. ஆஃப்டர் that மாங்காயை நான் கடைசியில் போட. ரைட் மக்களே, நான் இனி சரியான டயர்டாக போனேன் மக்களே. நான் போய் போனேன்னா நான் மார்க்கெட்டுக்கு கனவா பண்ணிட்டு வந்து வெஜிடபிள் கொஞ்சம் வேண்டும். ஏன்னா நாளைக்கு நாள் இன்றைக்கு வே ஒர்க்கர்ஸ் வந்தேன்னா எனக்கு அசைய இயலாது அங்கே ஃப்ரைடே மட்டும். ஸோ பதினோரு மணி சண்டிச்சு மக்களே நான் மார்க்கெட்டுக்கு போக. நல்லா வெயில் எட்டிச்சு தள்ளிட்டு மழை வெயில். ஸோ மமே ராஜா மமே மந்திரி, எனக்கு நானே செய்து சாப்பிட்றேன்னு பாருங்க. கேட்கறதுக்கு யாரும் இல்லை. அப்போ நல்லெண்ணெயை விடுறேன். எங்கட கடுகு பெருஞ்சீரகம் மூன்றாவதாக தான் வெந்தயம் போடணும். வெந்தயம் முதலே போட்டால் கடுகு வெடிக்கிறதுக்கு முதல் எரிஞ்சிடும் மக்களே. ஸோ கடுகு, மஸ்டர்ட் சீட், பெருஞ்சீரியம், சீரகம், ஃபெனல். இந்த நீஸுக்கு நெஃப்யூவுக்கும் கொஞ்சம் இங்கிலீஷால் சொல்ல வேண்டிக்கிறதுக்கு தட்டெல்லாம் பார்த்தாலும் என் நெஃப்யூ பார்ப்பார். He he so interesting my cooking. அவருக்கு அவர் யூனிவர்சிட்டி தான், பட்டு இன்ட்ரெஸ்டிங். அவருக்கு எங்கட ஊர் இதுகெல்லாம் விருப்பம். மாமி how is கொடியாமம்னு கேட்கிறார். அவருக்கு கொடியாமமே வடிவம் தெரியாது. ஸோ வேற மக்களே, கொஞ்சம் அது கொஞ்சம் வெடிச்சு வரைக்கும் தான் வெந்தயத்தை போடுறேன். ரைட், இனி நாங்கள கத்தரிக்காயை போடுவோம். கேக்குதா சத்தம் மக்களே? ஒன்றரை கிளம்பு ட்ரெயின் போகுது எக்ஸ்பிரஸ் ஜெஃப்னாக்கு. பாருங்க, பதினோரு மணிக்கு மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்து இது சாமான் வேண்டிய இல்லை, வேறு சாமான் வேண்டினா. ஸோ கனவா வந்து எறாத்தல் வந்து மக்களே ஆயிரம் ரூபா சொல்கிறாங்க ரெண்டு விலை. அது அந்த மெட்ட கணவாய், எங்கட ஊசி கணவாய் கொஞ்சம் விலை கூட. ஸோ மக்களே பாருங்கோ, நான் இப்போ எங்கள் கத்தரியை போடுறேன். கத்தரியை போட்டு மெல்லால ஒரு ஹீட்டை போட்டுட்டு உப்பை போடுவோம். அப்போ தான் அது வதங்குவேன். ஆனால் மரவள்ளி கிழங்கு போடுற வழியாக நான் உப்பு போடல மக்களே.
பாருங்கோ, மரவள்ளிக்கிழங்கும் கொஞ்சம் தண்ணியும் விடுறேன். ஏன்னாண்டா இதுக்கு ரெண்டாம் பால் இப்போ விட்டேன்டா அது மரவள்ளிக்கிழங்கு கொஞ்சம் கூட சக் பண்ணும் தண்ணியை. ஸோ இந்த அதால் வந்து அதையும் விட்டுட்டு தான் ரெண்டாம் பால் விடுவேன். மக்களே, வெங்காயம் க இது தண்ணியை போட்டுட்டேன் மக்களே. வெங்காயமும் கருவேப்பிலையும் உள்ளியையும் வதக்கி போடையில் நான் கடைசியில் அதை வதக்கி போடுறேன். அது கடைசியில் வதக்கி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். கத்தரிக்காயை போட்டதில் மறந்துட்டேன் மக்களே. நீங்கள் வெங்காயம், பெருஞ்சீரகம், கடுகு அதுகள் வதங்கி வரைக்கும் வெங்காயத்தையும் போடுங்க. ஆனால் அது வெங்காயம் எந்த நாளும் இறைச்சிக்கோ என்னதுக்கோ கடைசியில் வதக்கி போடுங்க, நல்லா இருக்கும். என்ட முதலே போட அதில் இது போயிடும். ஸோ இப்போ நான் மஞ்சளும் போட்டு வெங்காயத்தை முள்ளியும் தான் போடல மக்களே. அது நான் என்னட்ட வதக்குற டிஷ் இருக்குது, அதில் வதக்கிட்டு கடைசியில் போட போகிறேன். அது இன்னும் டேஸ்டி. இந்த எங்கட அண்ணன் கோப்பி தூள் முடிஞ்சுது. எனக்கு எனக்கு இந்த தனியை தூள் திரிக்கையெல்லாம் தெரியாது மக்களே, அதுக்கு எனக்கு சரி வராது. அது அம்மாட வேலை. ஸோ நான் இந்த அண்ணா கோப்பி தான் எனக்கு ஃபேவரட்டானது இந்த ஜெஃப்னால, அதை வேண்டிக் கொள்ளுவேன். ஸோ தூளும் போட்டு அவிய விட போகிறேன். பாருங்கோ, வெந்தயம், பெரும் பெருஞ்சீரகம், கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை கருவேப்பிலை போட மறந்துட்டேன் மக்களே. இதை வதக்கி போட்டு வெங்காயம் கருவேப்பிலை உள்ளிய கடைசியில் போடுறேன் வதக்கிட்டு. மரவள்ளிக்கிழங்கையும் இதையும் போட்டேன் நான் மக்களே. இப்போ உப்பு போடையில இந்த மரவள்ளிக்கிழங்கு அவிய விடாது. ஸோ கடைசியெல்லாம் போட போகிறேன். பாருங்கோ, தூளும் மஞ்சள் தூளும் போட்டுட்டேன். வேணுமெண்டா இன்னும் கொஞ்சம் தூள் போடலாம் இதுக்கு. நான் தூள் பாவிக்கிற குறைவு மக்களே. தூளுங்கிற ஸ்கின் எல்லாத்தையும் ட்ரை ஆக்கிடும், அதுதான் முதல். ஓகே மக்களே, களைச்சி போனேன், தடுமாறுறேன், அதான் இருக்குது. தட்டை தனியை எல்லாம் ஷாப்பிங் செய்து. ஸோ அல்சர் ஆக்களுக்கும் கூடாது. ரைட், இப்போ இவர் அவிஞ்சு விரைக்க தான் மாங்காயையும் போட்டு திருக்க மீனையும் போடுவேன். பச்சை தண்ணியும் ரெண்டாம் பாலும் விட்டு அவிய விடுவேன். ரைட், பாருங்க மக்களே, கத்தரிக்காய் மரவள்ளிக்கிழங்கும் அவிஞ்சிட்டு தானே நான் மாங்காயை போடலாம். மரவள்ளிக்கிழங்கு அவிகிறதா முக்கியம். அதை முதலே போட்டு அவிஞ்ச பிறகு கத்தரிக்காய் போட்டிருக்கலாம். அப்படித்தான் வெளிக்கிட்டேன் நான். பிறகு கொஞ்சம் அவிய கிடக்கிறேன் மரவள்ளிக்கிழங்கு. ஸோ மரவள்ளி கிழங்கு தான் பார்க்குறேன் மக்களை அடிக்கடி. முதல் கொஞ்சம் அவிஞ்ச பிறகு கத்திரிக்காய் போட்டிருக்கலாம், பட் கொஞ்சம் அவிஞ்சிட்டு. ஏன்னா கத்திரிக்காய் டக்குன்னு அவிஞ்சிரும். மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் டைம் டேக் டைம். ஓகே, ஓரளவுக்கு அவிஞ்சிட்டேன். நாங்கள் இனி எங்கடா மாங்காயும் போட்டு, ஏண்டா மாங்காய் வந்து வெள்ளனையும் அவிய விடாது, மாங்காய் உப்பும். ஸோ இனி எங்கட மாங்காயை போடுறோம். போட்டு ஒரு சொட்டு தண்ணி விட போகிறோம் மக்களே. எங்கோ கொஞ்சம் தண்ணியும் விட்டு மாங்காயம் அவிஞ்சோண்டு வரைக்கும் தான் நாங்கள் கடைசியில் எங்கட திருக்க மீனையும் போட்டு உப்பையும் போடணும். இதோ பாருங்க மக்களே, இந்த வெங்காயமும் உள்ளியே நான் வதக்க கருவேப்பிலையும் வதக்கி முதலே போடையில தானே. ஸோ இது லாஸ்ட்டுக்கு இது மாதிரி இந்த மெல்லிய நான்ஸ்டிக்கில் விற்கிறாங்க யாழ்ப்பாணத்தில் குட்டி. இது கொஞ்சம் குண்டாலம், இது சிக்ஸ்டீன் டாலர்ஸ் போட்டுட்டாங்க. Waste of money. நான் இங்கே வந்து அந்த சின்னனை வேண்டி இருக்கலாம், அவசரப்பட்டுட்டேன். ஒரு சைனீஸ் தான் வேணா, பட் இந்தியன் மேக், சரியான ஹெவி ஹெவி நான்ஸ்டிக். ஆனால் அது மெல்லிசு. அந்த யாழ்ப்பாணத்தில் ராணி தியேட்டர் இருந்த பக்கத்துலேயே கமர்ஷியல் பேங்க் லேனுக்குள்ளே இருக்கிற கடையில் அத்தனை சாமானும் நீங்கள் வேண்டலாம். இப்போ மாங்காய் அவிஞ்ச பிறகு நாங்கள் எங்களுடைய தாளித்து போட்டுட்டு திருக்கையை போடுவோம். இங்கே பாருங்க மக்களே, வெங்காயம், உள்ளி, பூடு பூடு கருவேப்பிலை மூண்டையும் வச்சிருக்கிறேன். இந்த பெருஞ்சீரகம் கடுகு நாங்கள் முதல்ல போட்டபடியாக இதுக்கு நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் எங்களோட நல்லெண்ணெயை விட்டு வதக்கி போட்டு மாங்காய் அவிஞ்சோன்னே போட்டுட்டு தான் கடைசியில் திருக்கையை போட போகிறேன். ஏண்டா கொஞ்சம் உள்ளி வதங்கின உள்ளி கொஞ்சம் வேகணும். ஸோ மாங்காய் அவிய மட்டும் பார்த்து கொண்டிருக்கிற மக்கள். ஆல்மோஸ்ட் கொஞ்சம் அவியட்டும். இன்றைக்கு இந்த ஆக்கின கறி நான் இது வந்து லாஸ்ட் இயர்லேருந்து போடுவோம் போடுவோம்னுட்டு அப்படியே விட்டுட்டேன். அந்த யாழ்ப்பாணம் கரையூர் மக்களுக்கு இது தெரியும், வேறாக்களுக்கு இது தெரியுமென்றது எனக்கு தெரியாது. ஏன்னா இது அவையோட ஸ்பெஷல். பெயின் போட்டு இதுக்கு ஒரு கம்பினேஷன் நான் பருப்பு கறி மாத்திரம்தான் வைக்கிறேன் மக்களே. ஏண்டா இதில் கத்தரிக்காய் மரவள்ளிக்கிழங்கு சேருது, பருப்பு ஒன்று தான் வெள்ளைக்கறி. கூடுதலாக நான் மரக்கறிக்கு தான் பருப்பு காய்ச்சுறேன். நான் ஏண்டா மீனும் புரோட்டீன், இறைச்சியும் புரோட்டீன், அதால் வந்து மரக்கறிக்கு தான் கூட பருப்பு காய்ச்சுறேன் நான். ஆல்மோஸ்ட் மாங்காய் அவிஞ்சிட்டு மக்களே. ஸோ நான் இதை கொஞ்சம் எடுத்து வச்சு போட்டு எங்கடைய வதக்கி போட்டு மிச்சத்தை பார்ப்போம். பாருங்க, இவருக்கு நான் என்ன விடையில் என்னென்னா அந்த இதில் கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்குது, அது காயட்டும். திருப்பியும் எங்கட கோல்ட் ப்ரெஸ் நல்லெண்ணெய் செக்கில் அரைச்சேன்னு தான் சொல்கிறாங்க இன்னைக்கு என்எஸ்கே ஸ்பெஷல் யாழ்ப்பாணத்தில். நான் என்னோட நொட்டு தீனி கடைக்காரர்கிட்ட தான் இது வேண்டுறது, நியூ மார்க்கெட்டுக்குள்ள. அந்த இவரை இப்படி செய்தாலே காணும். இந்த கரண்டி எதுவும் மெட்டல் போட்டால் அது தேஞ்சிடும். ஸோ அப்படி செய்து போட்டு அதுக்குள்ளே கொட்டி போட்டு அப்போ தான் உள்ளி கொஞ்சம் அதோட சேர்ந்து அவிவேர். கடைசியில் எங்கள்ட திருக்கையை போட்டு தலைப்பாலையும் விட்டு இறக்க சரி மக்களே. ஆல்மோஸ்ட் டன் மக்களே. பாருங்கோ, இவரை இதுக்குள்ளே கொட்டிட்டேன். கரண்டி போடவே பயமாக கிடக்குது, நான் ஸ்டிக் மெட்டல். Okay done. இந்த பாருங்க மக்களை, வதக்கிட்டேன் நல்லா. அடுப்பை நூற்று வச்சிருக்கிறேன்னு பாருங்க. வார் இனி நாங்கள் எங்களோட திருக்கையும் போட்டு உப்பையும் போடலாம். பாருங்க மக்களே, கடைசியில் திருக்கையை போடுறேன். திருக்கையும் போட்டு ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சிருக்கிறேன். ரைட், அதில் இருக்க தண்ணி விட்டு அதை கொஞ்சம் வேகட்டும். அப்புறம் உப்பை போட்டு தலைப்பாலையும் விட்டு இறக்கும். இப்போ உப்பை போட போகிறேன் மக்களே. திருக்க மீன் டக்குன்னு வெந்துடும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு உப்பு.
இது குட்டி இந்த ஜோக்கர் ஸ்பூன் மாதிரி ஸ்பூன் மாதிரி. ஓகே மக்களே, இந்த ஆக்கின கறி ரெடியாக இருக்குது. இனி நாங்கள் எங்க தலைப்பால் திருக்க அவிய விட்டுட்டு, திருக்க சாஃப்டான மீன் சுறா மாதிரி டக்கண்டு அவிவேர். நாங்கள் இனி இவருக்கு கொஞ்சம் எங்கட தலைப்பாலை விடுவோம். அதாவது முதலாவது பால் திருக்க டக்கண்டு அவிஞ்சிடுவேர். ஸோ விட்டுட்டு இந்த கிட்டி வந்து காத்து கொண்டு இருக்குது. அதுபோல் நேரமாக அட்டாசம் ஜெயிச்சு மக்களே. காலமே நான் நித்திரியால் முழிக்கிறேன், பக்கத்து கட்டில இருந்து என்ன பார்த்து கொண்டிருக்கிறார். இப்போ நான் என்ன அவருக்கு ஏர்லி மார்னிங் நான் என்னென்ன சாப்பாடு கொடுக்குறது, அவருக்கு ஃபிஷ்ஷும் ரைஸும் தான் வேணும். ஸோ பார்த்து கொண்டு இருந்துட்டு பிறகு நான் தேடுறேன் தேடுறேன், ஆளுங்கனையும் ஒழிச்சிட்டுது. அதான் அதை பாட்டு இருக்கு, Pussycat pussycat where have you been, I will be in London town next to the queen என்ற மாதிரி. அவர் குவீனோட இடத்துக்கு போயிருக்கார் போல கிடக்கு. தேடுறேன் தேடுறேன் காலம்புற ஆள் இல்லை. உள்ள பள்ளிகளை பிடிக்கிறது மக்களே. அவர் அந்த தனியாக இருந்து பள்ளி பிடிச்சி பழகி இருக்கிறார். ஒரு டூ டேஸாக கத்தி கொண்டு தெரிஞ்சு பிறகுதான் நான் கண்டு ஆளை எனக்கு சொத்தாக்கினது மக்களே. சி திருக்கை எந்த நாளும் ஃபிஷ் அதுகளுக்கு டென் மினிட்ஸ் காணும் அவிய. இறைச்சிக்கு தான் டுவெண்ட்டி டு ஹா தேர்ட்டி மினிட்ஸ். மற்ற இது சாஃப்டான மீன், இது சுறாவும் கடைசியெல்லாம் போட்டேன். வதக்கினதையும் கடைசியில் நீங்கள் இறைச்சி கறிக்கு எல்லாத்துக்கும் கடைசியில் இந்த வதக்கிறத போடு போட்டு பாருங்க, அது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும் டேஸ்ட், உள்ளியையும் வெங்காயத்தையும். ஓகே மக்களே, இந்த திருக்க ஆல்மோஸ்ட் டன். தலைப்பால் விட்டுட்டு கன நேரம் அவிய விடக்கூடாது. இனி என் பருப்பை வச்சா சரி. தண்ணி விட்டு கொண்டு இருக்குது மக்களே. கொஞ்சம் அவியட்டும். கத்தினா தான் நல்ல டேஸ்ட்டு, எண்ணெய் பெருசு. ஓகே மக்களே, இந்த ஆக்கின கறி ரெடி. நீங்கள் இனி நான் டிஷ் பண்ணுறேன், பார்த்து மகளுங்க. மக்களே, பழப்புளி ஒன்றும் விட தேவையில்லை, மாங்காய் போடுற வழியா. ஓகே மக்களே, இனி என் பருப்பு கறியை வைக்க போகிறேன். அதில் ரெண்டு வெஜிடபிள் இன்க்ளூட். ஸோ என் பருப்பு மாத்திரம்தான்.
ஓகே மக்களே, இந்தோ பாருங்கள், இதுதான் இந்த திருக்க மீனில் ஆக்கின கறி. திருக்க மீன் ஆக்கின கறியை பாருங்க மக்களே. கத்தரிக்காய், மரவள்ளிக்கிழங்கு, மாங்காய் போட்டு ஆக்கின கறி. நீங்களும் செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது இதுக்கு கம்பினேஷனாக நான் ஒரு பருப்பு கறி வைக்கிறேன். ஆல்மோஸ்ட் ஒன்றரையாக போச்சு மக்களே. உங்களுக்கு எல்லாம் சாப்பிட்டு காட்டுறதுக்கு I am not available. So right, பருப்பு கறி, கத்தரிக்காய், மரவள்ளிக்கிழங்கு அதுக்குள்ளே இருக்குது. So two curry is enough for me. இன்றைக்கு இன்றைக்கு மாத்திரம் எனக்கு இது காணும். ஸோ ஓகே மக்களே, இதுவரை நீங்கள் வந்து இந்த திருக்கையில் ஆக்கின கறியை பார்த்து மகிழ்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டானது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ஸ் ரெசிபீஸ், டிஃப்ரெண்ட்டான கரீஸ் ஃப்யூச்சரில் நான் உங்களுக்கு தாரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். Because நான் அவ்வளவு வேலை கூடிட்டுது இந்த என் எஸ்டேட்டில், அதான் அவ்வளோ tired. But once in a while என்னால் ஏழுமானது டிஃப்ரெண்ட் ரெசிபீஸை உங்களுக்கு தர ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி காமெண்ட் பண்ணுங்க. அது எப்போதும் உங்களுடைய விருப்பம், your wish. மற்றது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்னோட உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். பாய்.